எடுத்த காரியத்திலையெல்லாம் வெற்றி அடையணும் அப்படின்னா அதுக்கு ஒரு மந்திரம் இருக்குங்க. ரொம்ப பெரிய மந்திரமெல்லாம் கிடையாது. சுலபமான, சொல்லுவதற்கு எளிமையான ஒரு மந்திரம். இந்த மந்திரத்திற்கென்று தனியான கடுமையான விரத முறைகளோ பூஜை முறைகளோ கூட கிடையாது. அன்றாட வாழ்க்கையில் சாதாரணமாக சொல்லக்கூடிய ஒரு மந்திரம், மிக எளிமையான மந்திரம். ஆனால் இந்த மந்திரத்துடைய சக்தி அப்படிங்கிறது அளவிட முடியாத ஒன்று. யாராக இருந்தாலும் சரி, இந்த மந்திரத்தை சொல்லி ஒரு செயலை செய்ய தொடங்குகின்ற பொழுது அந்த காரியம் முழுமையான வெற்றியை கொடுக்கும், 100% வெற்றியில் முடியும். இந்த மந்திரத்தை சொல்லி செயலை செய்ய தொடங்கும் பொழுது முருகப்பெருமான் அந்த காரியம் முழுமையான வெற்றியடைவதற்குண்டான அனைத்து வழிவகைகளையும் தானே செய்து கொடுப்பார் அப்படிங்கிறது தான் இந்த மந்திரத்துடைய சிறப்பு. இந்த மந்திரத்தை நீங்கள் ஒரு பேப்பரில் எழுதியோ அல்லது ஸ்டிக்கராகவோ உங்களுக்கு கண்ணில் படுற மாதிரி வச்சுட்டு நேரம் கிடைக்கும் பொழுதெல்லாம் இந்த மந்திரத்தை நீங்கள் மனசுக்குள்ளேயே சொல்லிட்டு வந்தீங்கன்னா நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் படிப்படியாக உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். அனைத்து காரியங்களும் உங்களுக்கு வெற்றியாக மாறி வருவதை கண்கூடாக உங்களால் காண முடியும். அப்படிப்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த மந்திரத்தை நம்ம எல்லாரும் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். நீங்கள் எல்லாரும் கண்டிப்பாக மனசுக்குள்ளே அந்த மந்திரத்தை உருவிட்டு முருகப்பெருமானுடைய அருள் பெற்று வாழ்க்கையில் நல்ல நிலையை அடையணுங்கிற பேர் அவாவினால் இந்த மந்திரத்தை நான் உங்ககிட்ட சொல்கிறேன். முருகன் அருள் முன் நிற்கும், இதுதாங்க அந்த மந்திரம். இந்த மந்திரத்தை நீங்கள் எந்த காரியத்தை தொடங்கினாலும் சரி, மனதார முருகனை நினைத்து முருகனை வணங்கி இந்த மந்திரத்தை சொல்லிட்டு அந்த காரியத்தை தொடங்குங்க. 100% வெற்றி கிடைக்கும். உறுதியாக சொல்கிறேன், 100% வெற்றி கிடைக்கும். முருகனுக்கு மிஞ்சிய தெய்வம் இல்லைன்னு சொல்கிறோம் இல்லையா, அதே மாதிரி முருகனுடைய அருளை பெறுவதற்கு இதற்கு மிஞ்சிய ஒரு வழிமுறை கிடையாது அப்படின்னே சொல்லலாம். அப்படிப்பட்ட மகா மந்திரம் இது. இந்த மந்திரத்தை சொல்லி நீங்கள் முருகனை வழிபட்டீங்கன்னா நிச்சயமாக முருகனுடைய அருள் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். உங்கள் கண்ணில் படுற மாதிரி எல்லா இடத்துலையுமே இதை எழுதி வச்சுக்கிட்டு நீங்கள் பார்த்துக்கிட்டே இருந்தால் கூட போதும், இந்த மந்திரத்துடைய சக்தி உங்களுக்கு நிச்சயமாக அற்புதங்களை நிகழ்த்தும்.